மறுபிறவி எடுத்த நோட்ரே டாம் பேராலயம் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த உலக தலைவர்கள். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள நோட்ரே டாம் பேராலயம் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பொதுமக்களின் வழிபாட்டிற்காக கோலாகலமாக திறக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேவாலயத்தில் பெரிய தீ விபத்து நேரிட்டது. இதனையடுத்து பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் ஐந்து ஆண்டுகளில் இந்த ஆலயம் புனரமைப்பு செய்யப்படும் என நாட்டு மக்களுக்கு உறுதி கூறியிருந்தார். இதேபோன்று சுமார் எழுநூற்று ஐம்பது மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டு தீவிர புனரமைப்புக்கு பிறகு இந்த தேவாலயம் தற்போது புதுப்பொலிவுடன் காணப்படுகிறது. கடந்த சனிக்கிழமையன்று நடந்த பிரம்மாண்டமான திறப்பு விழாவில் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப், இளவரசர் வில்லியம், உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் டெஸ்லா நிறுவனர் எலோன் மஸ்க் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர். தலைவர்கள் வருகையை ஆவலுடன் எதிர்பார்த்த இமானுவேல் மேக்ரோன் அதிபராக பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்பை வரவேற்றார். நோட்ரேடாம் முன் இருவரும் கை குலுக்கினர். அவரை இமானுவேல் மேக்ரோன் எலிசி அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார். இந்த சந்திப்பு ஒருபுறம் இருக்க, பாரிஸ் பேராயர் லாரன் உல்ரிச் மறுசீரமைக்கப்பட்ட பேராலயத்தின் கதவுகளை அந்த நாட்டு சம்பிரதாயங்கள் படி திறந்து வைத்தார். அப்போது பிரார்த்தனைகள், இசை மற்றும் பாடல்கள் ஒலிக்கப்பட்டன. இந்த நிகழ்வை ஆயிரக்கணக்கானோர் கண்டுகளித்தனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் உரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து பேசிய டொனால்ட் ட்ரம்ப், தேவாலயம் திறக்கப்பட்டது தன் பொக்கிஷங்களை பாதுகாப்பதில் மனித குலத்தின் உறுதியின் வெற்றி என்று பாராட்டினார். இந்த நிலையில் இளவரசர் வில்லியம் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் இருவரும் சந்தித்து பேசினர். இதில் அமெரிக்க இங்கிலாந்து சிறப்பு உறவுகள் குறித்து விவாதித்தனர் மற்றும் மறைந்த இரண்டாம் எலிசபெத் ராணியின் நினைவுகளை இருவரும் பகிர்ந்து கொண்டனர். முன்னதாக எலிசி அரண்மனையில் பிரான்ஸ் அதிபர் Macron, Trump, Zelensky, Elon Musk ஆகியோருடன் உரையாடினார். இதில் உலகளாவிய பாதுகாப்பு முதல் உக்ரைன் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் சார்ந்து பேசப்பட்டதாக தெரிகிறது. உலக தலைவர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களின் வருகையால் பாரிஸ் நகரமே பாதுகாப்பு வலயத்தில் கொண்டு வரப்பட்டது. ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர், ட்ரோன்கள், ஹெலிகாப்டர்கள் என உச்சகட்ட பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தேவாலயம் திறக்கப்பட்டதால் அந்த நாட்டு மக்கள் உற்சாக மிகுதியில் இருந்தனர்.